அழகு செல்லம், நீங்கள் அழகு செல்லம்மா? அழகு தங்கம், பட்டு பட்டு செல்லம், எங்கடா மேலே எல்லாம் போய் சுற்றிட்டு வரீங்க? அழகே அழகே, சூட்டி எங்க காணோம்? சூட்டி எங்கடா? சூட்டி எங்கடா காணோம்? சூட்டி எங்க காணோம்? பட்டு பட்டு செல்லம், சூட்டி எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிட்ட அட்டை டப்பிக்குள்ள. அழகு வாங்க வாங்க, வாடா தங்கம் செல்லக்குட்டி, பட்டு நீ தேடுறா வா. பட்டு செல்லம் டாம் பார்க்குறாளா? அழகே தங்குட்டி தங்குட்டி, என்ன மூஞ்செல்லாம் அழகாக துடைக்கிறீங்க? அழகு தங்கம், பட்டு பட்டு பேசு, பட்டு பேசு, பேசுடா. சூட்டி ஒளிஞ்சிக்கிட்டாடா. அழகே, படியில் ரெண்டு பேரும் அழகாக போனீங்க, இன்னும் மூஞ்சி தொடச்சி முடிக்கலையா? ஏண்டா தங்கம்? அழகு செல்லம், ஐ வரா சூட்டி வரா. சூட்டி வந்துட்டியா? சூட்டி செல்லம் குளிருதா? வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு மூஞ்ச தொடச்சிட்ருக்காங்க. சூட்டி சூட்டி எங்கே ஓடுற? அழகு செல்லம், பட்டு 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 செல்லம்மா நீங்கள்? ஆமாவா? அழகு செல்லம்மா நீங்கள்? தான் ஸ்வீட்டி வந்துட்டா, ஸ்வீட்டி வந்துட்டா உன்னை பார்க்க. அழகு அழகு அழகு, நீங்கள் அழகா? அழகு செல்லம், பட்டு பட்டு பட்டு.